தற்போதைய அண்மைச் செய்தி, anbumani மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருகிறது. தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் மாநில நிர்வாக குழு கூட்டம் துவங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கட்சிக்கும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸிற்கும் எதிராக செயல்பட்டதாக anbumani மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு புகார் தெரிவித்திருந்த நிலையில் anbumani நீக்கம் குறித்து இன்றைய கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு எழுப்பிய 13 கேள்விகளுக்கு anbumani 31ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதித்த நிலையில் இதுவரை anbumani பதிலளிக்காத நிலையில் முக்கிய முடிவு எடுக்கப்பட இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு விழுப்புரத்திலிருந்து செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பரணிராஜ். இந்த பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் anbumani இடையிலான இந்த பூசல் என்பது தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. ஒழுங்கு நடவடிக்கை குழு எழுப்பிய 13 கேள்விகளுக்கு anbumani இதுவரை பதில் சொல்லாமல் இருக்கிறார். அவர் குறித்து அவர் மீதான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சிகாமணி. விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் கடந்த மாதம் 17ஆம் தேதி பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கட்சிக்கும் கட்சி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸிற்கும் எதிராக செயல்பட்டு வருவது, சட்டவிரோதமாக தன்னிச்சையாக பொதுக்குழுவை கூட்டியது உள்ளிட்ட 16 குற்றச்சாட்டுக்களை anbumaniயின் மீது முன்வைத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பரிந்துரை செய்து அதற்கான அறிக்கையை மருத்துவர் ராமதாஸிடம் பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு அளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுவால் முன்வைக்கப்பட்ட 16 குற்றச்சாட்டுகள் குறித்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க கோரி anbumaniக்கு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நோட்டீஸிற்கு விளக்கம் அளிக்க வேண்டிய காலக்கெடு கடந்த மாதம் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்து விட்ட நிலையில் anbumani விளக்கம் அளிக்காததால் பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் கடந்த 1ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்களான 9 பேர் கலந்து கொண்டு நோட்டீஸிற்கு விளக்கம் அளிக்காத anbumani மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலோசனையில் எடுக்கப்பட்ட முடிவு குறித்து அறிக்கையை சீலிடப்பட்ட கவரில் வைத்து பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழுவினர் டாக்டர் ராமதாஸிடம் அளித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து பாமக மற்றும் வன்னியர் சங்கம் ஆகியவற்றின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்களுடனான ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்ற நிலையில் பாமக மாநில நிர்வாக குழு கூட்டம் தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் நிர்வாக குழு உறுப்பினர்களாக அங்கம் வகித்து வரும் டாக்டர் ராமதாஸின் மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதி, கௌரவ தலைவர் ஜி கே மணி, அருள்மொழி, முரளி சங்கர், திருக்கச்சூர் ஆறுமுகம் உள்ளிட்ட 20 பேர் பங்கேற்றுள்ளனர். நிர்வாக குழுவின் உறுப்பினர்களாக உள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ கே மூர்த்தி, வைத்தியலிங்கம் உள்ளிட்ட 2 பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை.
இந்த கூட்டத்தில் 16 குற்றச்சாட்டுகள் குறித்து அனுப்பி வைக்கப்பட்ட நோட்டீஸிற்கு உரிய விளக்கம் அளிக்க தவறிய anbumani மீது நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட அறிக்கைக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாகவும் anbumani மீது என்ன விதமான நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு முடிவில் நாளை anbumaniயை கட்சியில் இருந்து சஸ்பெண்ட் செய்து மருத்துவர் ராமதாஸ் அறிவிப்பை வெளியிடலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகு மீண்டும் anbumaniக்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டு அதற்கு பிறகும் விளக்கம் அளிக்காவிட்டால் பாமகவில் இருந்தே நிரந்தரமாக நீக்கும் முடிவையும் மருத்துவர் ராமதாஸ் எடுத்திருப்பதாகவே தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.